வணக்கம், நான் உங்கள் கோவை கட்டெறும்பு. மருதமலை நண்பர்கள் பாத யாத்திரை குழு சார்பாக உங்களை வரவேற்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் chithiri thirunaal வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ கோவை கட்டெறும்பு உங்களை வாழ்த்துகிறது. இதோ நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் chithiri thirunaal முதல் நாளில் பாத யாத்திரை சென்று மருதமலை ஆண்டவருக்கு தீர்த்த கலசங்கள் செலுத்தி வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். இந்த காணொளி தொகுப்பில் காண்போம் நண்பர்களே, வாருங்கள். மகிழ்ச்சிக்கு பேர் போன ஊர் நீலிக்கோணாம்பாளையம் நண்பர்கள்.
பேரன்புடையர் வணக்கம். நீலிக்கோணமலை பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நாங்க வந்து சித்திரை திருவிழா வந்து பத்தாம் ஆண்டு நடத்திட்டு இருக்கோம். மருதமலை ஸ்ரீ இளமுருகா மருதமலை நண்பர்கள் பாத யாத்திரை குழுங்கிற பேர்ல பத்தாம் ஆண்டு விழா வந்து சிற- மிகவும் சீரோடும் சிறப்போடு நடத்திட்டு இருக்கோம். இதோட கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க எங்க நீலிக்கோணாம்பாளையம் பெரிய விநாயகர் கோவில்ல இருந்து தீர்த்த கலசம் முத்திரிச்சு மருதமலையில போய் முருகருக்கு செலுத்திட்டு பிரசாதம் வந்து பக்தர்களுக்கு வழங்கி வந்துட்டு இருக்கோம்.
எவ்வளவு மணி நேரம் சாமி அங்க நடந்து போறதுக்கு?
ஆனா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க.
அஞ்சு மணி நேரம் நடைப்பயணமா போறது.
ஆமா ஆமா ஆமாங்க.
சுமார் எவ்வளவு கிலோமீட்டர் இங்கிருந்து தூரமா இருக்கு?
இங்க இருந்து ஒரு இருபத்தி ஏழு முப்பதுக்குள்ள வருங்கண்ணா.
முப்பது கிலோமீட்டர்.
ஆமா ஆமா ஆமாங்க.
இது நோக்கம் என்னவா இருக்கும்?
பக்தர்கள் ஒரு இதுக்காக போறாங்கண்ணா.
சித்திரை திருவிழாவோட முதல்ல செய்யக்கூடிய காரியங்கள் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விழா சிறக்க வாழ்த்துக்கள் தம்பி.
சித்திரை திருவிழாக்காக போறாங்க. ஆமா ஆமா ஆமாங்க. நன்றி நன்றிங்கண்ணா.
தண்டாயுதபாணிக்கு, கொடியோனுக்கு, நிவாரண முருகனுக்கு, அறுபடை கந்தனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, அங்கார பிரியனுக்கு, கார்த்திகேயனுக்கு, மருதமலை மருதாச்சலமூர்த்திக்கு அரகரா அரகரா அரகரா.
ஏழாம் படை வீடு எனப்படும் மருதமலைக்கு நமது ஊர் பெரிய விநாயகர் கோயில் சன்னதியில் இருந்து இதோ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் பாத யாத்திரை, தீர்த்த கலசங்களுடன் பாத யாத்திரை இருக்கிறார். ஆண்டுதோறும் சித்திரை நாள் முதல் நாளன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய நமதூர் நீலிகோணாம்பாளையத்திலிருந்து தீர்த்த கலசங்களில் முத்தரிக்கப்பட்ட புனித நீரானது எடுத்துச் செல்லப்படுவது வணக்கம். இந்த ஆண்டும் சிறப்பாக எடுத்துச் செல்லப்படுகிறது. அந்த அற்புதமான காட்சியை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திரளான பெண் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வழிநெடுங்கும் காத்திருந்து இந்த தீர்த்த கலசத்தை வந்து வழி அனுப்பி வைக்கிற காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். எதுக்கு இந்த மாதிரி ஒரு செயல் செய்கிறாங்கன்னா, சித்திரை மாதம் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும். இவங்க வந்து விரதம் இருந்து உடலை வருத்தி முருகப்பெருமானுக்கு மாலையிட்டு ஆண்டுதோறும் போய் வர்றது வழக்கமாக இருக்குது. இது பத்தாவது வருஷம். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் குடும்பமாக வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு வழிநெடுங்கும் உள்ள பக்தர்கள் வந்து பிரசாதங்கள் வாங்கி செல்கிறாங்க. அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சாமி ஊர்வலம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய விநாயகர் கோயில் வளாகத்திலிருந்து நமது ஊர் மாகாளியம்மன் திருக்கோயில் வளாகத்தை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்கு. இது என்ன ஒரு சிறப்புனா, ஃபஸ்ட்டு போய் அம்மன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்புறம்தான் வந்து மருதமலை பாத யாத்திரைக்கு இவங்க போவாங்க. இது ஆண்டுதோறும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடந்துகிட்டு இருக்கும். இதோ நமது மாகாளியம்மன் திருக்கோயில் வளாகத்துக்குள்ளே தான் நம்ம போகிற காட்சியை பார்த்துட்ருக்கோம். ஓம் சக்தி பராசக்தி.
இதோ அந்த அற்புதமான காட்சி. மாகாளியம்மன் திருக்கோயில் வளாகத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு வந்திருந்து ஆசி பெறும் காட்சி. இதோ நமது தலைமை பூசாரி அவர்கள் ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார்.
இப்போ சாமி ஊர்வலம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிருஷ்ணர் கோயில் நோக்கி வந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி கோயிலும் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் போய் ஆசி வாங்கும் காட்சியை தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஒரு நிமிஷம் அந்த ஓம் சக்தி கோயிலில் சாமி அலங்காரம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். செமையாக இருந்தது. பெண்களால் அலங்காரம் செய்யப்படும் அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது பாருங்கள். வேப்பிலைக்காரி அலங்காரம் செஞ்சு வச்சுருக்காங்க. கிருஷ்ணர் கோயில்லையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே முருகன் கோயிலை நோக்கி நடைப்பயணம் பாத யாத்திரைக்குள்ளே அப்படியே நடக்குதுங்க. இப்போ நம்ம ராதாகிருஷ்ணா கோயிலில் தான் போய் சாமி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம்.
நமது ஊரில் எல்லா கோயிலுமே இருக்குதுங்க. ஒரு விசேஷம்னா எல்லா கோயிலுக்கும் போய் வர்றதா வழக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அலங்கார ஊர்தியில் முருகப்பெருமானை வச்சு மருதமலை யாத்திரைக்கு கொண்டு போகிறாங்க. நமது ஊரில் ரொம்ப சிறப்பாக செய்கிறது எல்லா விசேஷங்களும் தான். எந்த விசேஷங்கன்னு அப்படி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுவும் நமது பாலதண்டாயுதபாணி சுவாமி முருகன் கோயில் சன்னதிக்குள்ளே வர்ற காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். நமது ஊரில் முருகன் கோயில் வந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். வீடியோ அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணுறேன், பாருங்கள் நண்பர்களே. கலசங்களை இறக்கி வச்சு சிறிது நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க பக்தர்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இங்கே பிரசாதங்கள் வழங்குறது வழக்கமாக இருக்குது. இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா சிறந்த பிரசாதங்கள் வழங்கியிருந்தாங்க. பக்தர்கள் ஓய்வு எடுத்துட்டு அவங்க நடைப்பயணத்தை தொடர தொடருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று பேரையும் பார்க்கலாம், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை. பின்னால் பார்த்தீங்கன்னா நமது பாலமுருகன் இருப்பார். இது ஒரு அற்புதமான காட்சிங்க, காண கிடைக்காத காட்சி. இந்த காட்சியை பார்க்குறக்கு திரளான பக்தர்கள் வந்து என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. ஊர்வலமானது பார்த்திங்கன்னா ஆலாத்தி எடுத்துட்டு டிஸ்ட்ரிக் அழைச்சிட்டு நடைப்பயணத்தை மீண்டும் தொடர ஆரம்பிக்கிறாங்க. மருதமலை ஆண்டவருக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற முழக்கத்தோடு பார்த்தீங்கன்னா நடைபயணம் தொடருதுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. இதோ இந்த சின்ன குழந்தை முதல் பெரிய வயதானவர்களை நடைபயணத்தில் கலந்துக்கிறாங்க.
முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, மருதமலை மருதாசலமூர்த்திக்கு, வள்ளியின் மணவாளனுக்கு, ஈசனின் மைந்தனுக்கு, ஆறு முகத்தவனுக்கு அரேரா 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 அரோகரா.
தப்பு, இது தப்பு.
எத்தனை எத்தனை வருஷம் பயணங்க? பத்தாவது வருஷம். நீங்கள் தொடர்ச்சி எல்லா வருஷமும் போயிருக்கீங்களாக்கா? ரெண்டு எல்லா வருஷமும் போயிருக்கீங்க. உங்கள் பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்க்கா.
போயிட்டே இருங்க.
வணக்கம், இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேற்றைய திருமணது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து இன்னைக்கு கா காவடி முத்திரிச்சு வந்து முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு தீர்த்தங்கள் செலுத்திருக்கிறோம். நம்ம ஃபேமிலியா இன்னைக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிக்க இருக்கிறோம். ஒரு சிலர் தரிசனம் பண்ணிட்டாங்க. அடுத்தது நாங்கள் தரிசனத்துக்காக போயிட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மருதமலை முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான தரிசனங்க. நிறைய கூட்டம் இருந்தது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு எல்லாருமே வரிசையில் நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். நாங்கள் பாருங்கள் தீர்த்தம் கொண்டு போனதும் நாங்கள் ஃபேமிலியாக போய் தீர்த்த கலசத்தை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தில் வர பிரசாதத்தை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், கட்டுக்கடங்காமல் இருக்குங்க கூட்டம். நாங்களே ஐம்பது ரூபா வரிசையில் நின்று தான் இரண்டு மணி நேரம் வரிசையில் நின்று தான் சாமி தரிசனம் செஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா காவடி முத்திரிச்சிட்டு இருந்தாங்க. ஆண்டுதோறும் வந்து இங்கே வந்து செய்கிறது வழக்கமாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இவங்க நீலம்பூரை சேர்ந்தவங்க தான். நீலம்பூர்லேருந்து காவடி எடுத்துகிட்டு சுமார் ஒரு இரநூறு பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து மூலவர் சன்னதியில் இருக்கிற கோபுர தரிசனத்தை தான் நம்ம பார்க்க முடியும். இது ஒரு ராஜகோபுர தரிசனம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஐம்பது ரூபா சிறப்பு தரிசனத்தில் உள்ளே போயிட்டுருக்கோம். ஃப்ரீ தரிசனத்தில் கூட்டம் பாருங்கள், எல்லாருமே உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இதுவும் நான் உள்ளே போயிட்டுருக்கேன் ஃபேமிலியோட. நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா முடிக்கா பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சுமார் ஒரு இருபதாயிரம் பேர்த்துக்கு மேலே இன்றைக்கி வந்து சாமி தரிசனம் செஞ்சதாக போலீஸ் நிர்வாக தரப்புலேருந்து தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைஞ்சு போகிறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்குனே தனியாக ஒரு கவுண்டர் போட்டிருந்தாங்க. நிறைய பக்கம் நீர்மோர் பந்தல், இலவச உணவு வகைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதோ மேற்கு தொடர்ச்சி மலையின் மருதமலை ஆண்டவர் அமைந்திருக்கும் இயற்கை உலவும் காட்சி. இங்கே பார்த்தீங்கன்னா காவடி ஆட்டம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. நீலம்பூரை சேர்ந்த நண்பர்கள் வந்து காவடி ஆடி மகிழ்விச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தாலும் இன்னைக்கு இன்னும் இந்த காவடி ஆட்டத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துறதில் இவங்களுடைய பங்கு பெரும் பங்காக இருக்குதுங்க. அவர்களுக்கு கோவை கட்டெரும்பு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த கலை மென்மேலும் வளரணும்.
அப்பனே முருகப்பெருமானே, மருதமலை ஆண்டவனே, சென்னி ஆண்டவரே, பழனி முருகனே, எல்லா உயிரினங்களும் நலமுடன் வாழ வேண்டும் என்று நாங்கள் குடும்பமாக சென்று முருகப்பெருமானை வணங்கி ஆசி பெற்று வந்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெறும்பு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் நாய்க்கு தண்ணி வச்சுருக்காங்க. எல்லா உயிரினங்களுக்கும் உணவளிப்போம், கோவையை பசுமையாக்குவோம். நன்றி, வணக்கம்.